வணக்கம். இது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமிளா தியாகராஜா, செய்திகள் வாசிப்பது ஆசி கந்தராஜா. முதலில் தலைப்புச் செய்திகள். மன்னார் கடலில் சுற்றி வளைக்கப்பட்ட போதைப்பொருள் படகு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் இனவாதத்தை தூண்ட முயற்சி. JVP India நெருக்கம், மாகாண சபை தேர்தல் குறித்து ஜெயசங்கருடன் ஆலோசனை. சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் 16ஆம் தேதி இலங்கைக்கு வருகை. மாவிலாறு புனரமைப்பு பணிகள் ஆரம்பம். ஈரானில் ஆட்சி மாற்றம் தேவை, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பகிரங்க அறிவிப்பு. பலஸ்தீன நடவடிக்கை குழு மீதான தடை நீக்கம் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்திய பாகிஸ்தான் மோதல் நாளை. இனி விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். மன்னார் கடற்பரப்பில் போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்பட்டதாக சந்தேகிக்கப்படும் டிங்கி படகொன்றை கடற்படையினர் தமது பொறுப்பில் எடுத்துள்ளார்கள். குறித்த படகில் இருந்த இருவரையும் கடற்படையினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த டிங்கி படகிலிருந்து போதைப்பொருள் என சந்தேகிக்கப்படும் 2 பொதிகள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த படகும் சந்தேக நபர்களும் தற்போது கரைக்கு அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருப்பதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரமானது நாட்டில் திட்டமிட்ட ரீதியில் அமைதியின்மையை ஏற்படுத்துவதற்காக அரசாங்கம் பயன்படுத்திய ஒரு தந்திரோபாயம் என சர்வஜன அதிகாரத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜாவீச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு சொன்னார். இந்த நாட்டின் மீது திட்டமிட்ட ரீதியில் முன்னெடுக்கப்படும் கலாச்சார தாக்குதலை கண்டிப்பதற்காகவே நாம் இந்த விடயத்தில் தலையிட்டோம். நாட்டின் கலாச்சாரங்களை அழிக்கும் சம்பவங்களுக்கு சர்வஜன அதிகாரம் கட்சி ஒருபோதும் அனுமதி அளிக்காது. திருகோணமலை சம்பவம் என்பது அதில் ஒன்று மாத்திரமே எனவும் அவர் குறிப்பிட்டார். JVP தலைவர்களின் இந்திய பயணம் இலங்கையின் அனைத்து அரசியல் கட்சிகளுடனும் இந்தியா கொண்டுள்ள நெருக்கமான உறவை வெளிப்படுத்துவதாக கூறப்படுகிறது. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இந்தியாவுக்கு தனது முதலாவது அதிகாரப்பூர்வ பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்.
இந்திய கலாசார உறவுகளுக்கான நிலையத்தின் அழைப்பின் பேரில் கடந்த 5ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை அவரின் இந்த இந்திய விஜயம் அமைந்திருந்தது. இதன்போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் எல் ஜெயசங்கர் மற்றும் பிரதி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பவன் கபூர் ஆகியோர் டில்வின் சில்வா உள்ளிட்ட குழுவினரை சந்தித்தார்கள். இந்த சந்திப்பின் போது 13வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மற்றும் அதன் அடிப்படையில் இலங்கையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக அரசியல் தரப்புகள் தெரிவிக்கின்றன. இது இலங்கையின் தற்போதைய அரசியல் சூழலில் மிக முக்கியமான நகர்வாகும் என குறிப்பிடப்படுகிறது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார வளர்ச்சி மற்றும் சமூக நல திட்டங்கள் குறித்து இதன் போது ஆலோசிக்கப்பட்டுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜீவா எதிர்வரும் 16 முதல் 18 2026 வரை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இதன்போது 2025 நவம்பரில் இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்புகளை அவர் நேரில் பார்வையிடுவார் என தெரிய வருகின்றது. டிட்வா சூறாவளி காரணமாக சேதமடைந்த மாவிலாறு அணைக்கட்டை புனரமைத்து அல்லை மாவிலாறு விவசாய தடத்தை மீள கட்டியெழுப்பும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த நிகழ்வு நேற்றைய தினம் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சருமான KD Lalkantha நிகழ்வில் பங்கேற்று திட்டத்தை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைத்தார். தொடர்வது இந்திய செய்திகள். எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட தவெகவினர் விருப்ப மனுவை சமர்ப்பிக்க கால அவகாசம் பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 234 தொகுதிகளிலும் வேட்பாளராக போட்டியிட விரும்புவோர் தங்களுக்கான விருப்பு மனுவை பெறுவதற்கும் அதனை சமர்ப்பிப்பதற்குமான கடைசி தேதி இன்று என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கட்சியின் பல்வேறு நிகழ்ச்சிகள் காரணமாக வழங்கப்பட்ட கால அவகாசத்துக்குள் பெரும்பாலானோரால் விருப்ப மனுவை சமர்ப்பிக்க முடியாமல் போனதாக தெரிவித்து வருகின்றனர். எனவே அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க விருப்ப மனுவை பூர்த்தி செய்து அளிப்பதற்கான கால அவகாசம் நீடிக்கப்படுகிறது. அதன்படி எதிர்வரும் 20ஆம் தேதி கழக தோழர்கள் தங்களது விருப்ப மனுவை தலைமை நிலைய செயலகத்தில் சமர்ப்பிக்கலாம். விருப்ப மனுக்களை சமர்ப்பிக்க அதுவே கடைசி நாள் ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து வெளிநாட்டு செய்திகள். ஈரானின் தற்போதைய ஆட்சி முறையில் மாற்றம் ஏற்படுவது நடக்கக்கூடிய மிகச்சிறந்த விடயம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரானின் தற்போதைய அரசியல் சூழல் குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை சொன்னார். இருப்பினும் ஈரானை வழிநடத்துவதற்கு தான் விரும்பும் நபர் யார் என்பதை பகிரங்கமாக வெளிப்படுத்த அவர் மறுப்பு தெரிவித்துள்ளார். ஆனாலும் அந்த நாட்டின் ஆட்சியை பொறுப்பேற்கக்கூடிய தகுதியான ஒரு குழுவினர் இருக்கின்றார்கள் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்து வெளிநாட்டு செய்திகள். கியூபாவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையில் பாரிய தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. எனினும் துரிதமாக நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கியூபாவில் எரிபொருள் நெருக்கடி நிலவும் சூழலில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பட்டுள்ள இந்த அனர்த்தம் குறித்த நெருக்கடியை மேலும் தீவிரப்படுத்தும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பலஸ்தீன நடவடிக்கை என்ற பாலஸ்தீன ஆதரவு பிரசார குழுவை பயங்கரவாத அமைப்பாக பிரித்தானிய அரசாங்கம் தடை செய்தது சட்டவிரோதமானது என லண்டன் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தொடர்புடைய குழுவின் நிறுவனர் மேல் முறையீடு செய்த வழக்கில் நேற்று லண்டன் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. கடந்த ஜூலை மாதம் பலஸ்தீன நடவடிக்கை குழு இவ்வாறு தடை செய்யப்பட்டிருந்தது. இஸ்ரேலுடன் தொடர்புடைய பாதுகாப்பு நிறுவனங்களை அதிகளவில் குறிவைத்து சேதம் ஏற்படுத்திய நிலையிலேயே அரசாங்கத்தால் இவ்வாறு பலஸ்தீன நடவடிக்கை குழுவுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். T20 உலக கிண்ண தொடரில் பங்கேற்பதற்காக இந்திய கிரிக்கெட் அணி நேற்றிரவு இலங்கை வந்தடைந்தது. நாளைய தினம் பாகிஸ்தானுடனான போட்டியில் இந்திய அணி விளையாட உள்ளது. நேற்றிரவு 9:45க்கு இந்தியாவின் புதுடெல்லி நகரிலிருந்து ஸ்பைசி ஜென் விமான சேவைக்கு சொந்தமான SG 9250 என்ற விமானத்தினூடாக இந்திய அணி கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. இதேவேளை இந்திய அணியின் வருகையை முன்னிட்டு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மன்னார் கடலில் சுற்றி வளைக்கப்பட்ட போதைப்பொருள் படகு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் இனவாதத்தை தூண்ட முயற்சி. JVP India நெருக்கம். மாகாண சபை தேர்தல் குறித்து ஜெய்சங்கருடன் ஆலோசனை. சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமத்துவ பணிப்பாளர் 16ஆம் தேதி இலங்கைக்கு வருகை. மாவிலாறு புனரமைப்பு பணிகள் ஆரம்பம். ஈரானில் ஆட்சி மாற்றம் தேவை, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பகிரங்க அறிவிப்பு. பலஸ்தீன நடவடிக்கை குழு மீதான தடை நீக்கம். எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்திய பாகிஸ்தான் மோதல் நாளை. இத்துடன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
இணைந்திருக்கின்றீர்கள் வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையோடு. மிக விரைவில் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் இரவு நேர நிகழ்ச்சிகள் காதலர் தின சிறப்பு நிகழ்ச்சி ஆரம்பமாகும். என்னடாப்பா குண்டிலோட நிக்கிற?
ஐஸ் போட்ட மீனை சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்க்கை வெறுத்து போச்சு. அதுதான் ஃப்ரெஷ்ஷா பிடிக்கலாம் என்று.
ஃப்ரெஷ் என்று சொல்லத்தான் பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட் ஞாபகம் வருதுடாப்பா. அங்க மீனை துடிக்க துடிக்க போட்டு விற்கிறாங்க, போய் வாங்க வேண்டியதானே. ஆம், தமிழில் பேசி சரியான மீன்களை தெரிவு செய்து சுவையான சமையலுக்கு வழங்க காத்திருக்கின்றார்கள் பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட். இலங்கை, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தரமான மீன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் மீன் சந்தை.
இறால், நண்டு, கணவாய் என்பவற்றை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றிடலாம். நாடுங்கள் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட். இலக்கம் 121 பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் வாரத்தின் 7 நாட்களும் காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை திறந்திருக்கின்றது பெண்டில் ஹில் மீன் சந்தை.
தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0412 158 829.
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம்.
கரி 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 காய்களும் எங்கே, கறிவேப்பிலை எங்கே?
உங்கள் வீட்டு சமையலுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் மொத்த விலையில் சில்லறையாக பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய இடம் கே.